வாங்க ப்ரோ.
பெருமாள்.
ஆ.
ஹாய் ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா, குற்றாலேஸ்வரர்னு ஒரு கோ ஒரு சிவன் இருக்காரு. அந்த சிவன் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு நம்ம thenkasi யில் வந்து குற்றாலத்துக்கு கீழேயே வந்து சுச்சுவேட் ஆயிருப்பாங்க. ரொம்ப வந்துட்டு சூப்பரான கோயில். எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பழமை வந்து இன்னும் மாறாத கோயில். அந்த ஸ்ட்ரக்சரு இதை அழகாக பராமரிக்கவும் செய்கிறாங்க. பட் அதே சமயத்தில் ஓவர் மெயின்டெனன்ஸுங்கிற பேரில் அந்த பழமையை வந்து அழிக்கவும் இல்லை. எப்படி வந்து நம்ம தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் வந்துட்டு அந்த இன்னும் அந்த ஏன்ஷியன்ட் ஆர்கிடெக்சர் இன்னும் டச் பண்ணாமல் அதை ஆல்ட்ரேஷன் பண்ணுற பேரில் கஜாமுஜான் பண்ணாமல் வேலை பண்ணாமல் வச்சிருக்காங்க. அந்த மாதிரியே வந்துட்டு அந்த குற்றாலேஸ்வரர் வந்து வச்சிருக்காங்க. பட் ஒரு சின்ன திருத்தம் என்னன்னா, அவங்க வந்துட்டு கொஞ்சம் பெயிண்ட் பண்ணலாம். அதாவது வந்து எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் மேலே இருக்கிற கோபுரத்தில் கொஞ்சம் பெயிண்ட் பண்ணலாம். பட் பெயிண்ட் பண்ணாதுமே ஒரு லெவலில் அந்த கோயிலுக்கு அழகுதான். ஏன்னா வந்து அந்த ஏன்ஷியன்ட் ஆர்கிடெக்சர் வந்து பிரதிபலிக்கிற மாதிரியே இருக்குது அது ஒரு லெவலில். ஸோ வந்து அது பிளான்டு ஃபிளான்னு இல்லை, ரொம்ப சிம்பிளாக சொல்லலாம் பிளான்டு ஃபிளான்னு சொல்லலாம். ரொம்ப அழகான ஒரு கோயில். அந்த கோயிலோட சிறப்பம்சம் என்னன்னா, ஒரு காலகட்டத்தில் அங்கே வந்து பெருமாளோட சிலை இருந்திருக்கு. ஆனால் வந்து அகத்தியர் வந்து அந்த சிலையை தொட்டோடனே சிவ சிவனா சிவலிங்கமாக மாறிடுச்சு அப்படிங்கிறது வந்து ஒரு தல ஸ்தல வரலாறு. அதே சமயத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கோயிலுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெருமாளும் சிவனும் ஒட்டுக்கா சேர்ந்து இருக்கக்கூடிய கோயில்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும்ல. இங்கே பெருமாளும் சிவனும் ஒட்டுக்கா சேர்ந்து இருக்கிற கோயில் இந்த கோயில் ஒன்று. அதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெருமாள் வந்து மூல விக்கிரகமா இல்லைனாலும் அது ஒரு கட்டத்தில் வந்து மூல விக்கிரக பெருமாளாக இருந்து சிவனா மாறல. ஸோ அந்த இடத்துல பெருமாளோட தன்மையும் இருக்கு. அந்த கோயிலோட வைப்ரேஷனே ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கு. எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கோயிலோட சக்தி வந்து பெரு பெருமாளுக்கு சேருமா சிவனுக்கு சேருமான்னு எனக்கே கன்ஃபியூஷனாக இருந்தது. ஏன்னா மூல விக்கிரக சிவனா இருந்தாலும் அவர் சொன்ன மாதிரி வந்துட்டு ஏற்கனவே அந்த ஸ்தல வரலாறு படி பெருமாளும் அந்த கோயில் இருந்ததுனால அந்த இடத்துல அந்த பெருமாளோட சக்தி ரெசிடியூ வந்து இன்னும் முழுசா போகல. இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா அந்த கோயிலோட லெஃப்ட் பிரகாரத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா பெருமாளோட சிலையும் இருக்கும். அந்த பெருமாளோட சிலையை வந்து சின்னதா வச்சிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல பெருமாளோட சக்தி அங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இன்னொன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க அகத்தியருக்கு வந்து தனியா சிலையை வச்சிருக்காங்க. அந்த அகத்தியரோட சிலை அங்க வந்து அகத்தியரோட பிரசன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அந்த குற்றாலத்திலையும் சரி அங்கேயும் சேர்ந்து அகத்தியரோட பிரசன்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்கு. அங்க அகத்தியர் வந்து குளிச்சு அங்க அகத்தியர் வந்து தவம் பண்ணியிருக்காருங்கிறதும் ஒரு ஸ்தல வரலாறு. ஆனா இதை விட ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க வந்துட்டு இந்த கோயில்ல வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நீங்க எப்படி சொல்றது, பெருமாளுக்கும் சிவனுக்கும் ரெண்டு பேர்த்துக்கு சேர்த்து இருக்கிறதுனால இது ஒரு லெவல்ல அர்த்தநாரி சக்தி அந்த கோயில்ல இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா வந்து ஹரி ஹரன் அப்படிங்கிற போது கொஞ்சம் அர்த்தநார அர்த்தநாதீஸ்வரரோட சக்தி அந்த கோயில்ல இருக்கு. அர்த்தநாதீஸ்வரர் தான் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, சிவன் பார்வதி மட்டும் தான் அர்த்தநாதீஸ்வரர் நினைக்கிறாங்க. லக்ஷ்மி நாராயணனும் அர்த்தநாரி ரூபம் தான் சக்தி, பிரம்ம சரஸ்வதியும் அர்த்தநாரி ரூபம் தான். அப்படி பாத்தீங்கன்னா வந்து ஹரியும் ஹரனும் வந்து அர்த்தநாரி ரூபம் தான். அப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த கோயிலுக்கு வந்து ஒரு அர்த்தநார அர்த்தநாதீஸ்வர சக்தி இருக்கிறனால நீங்க அந்த கோயிலுக்கு போறீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு சகல விதமான எப்படி சொல்றது செல்வ பிரச்சனை தோஷங்கள் எல்லாம் வந்து தீரும். ஸோ அந்த கோயிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. இன்னொன்று வந்து நீர் நீர் சம்பந்தப்பட்ட வியாதிகள், உங்களுக்கு வந்து நீரிழிவு, உங்களுக்கு வந்துட்டு ஹீட் ப்ராப்ளம்ஸ் இதெல்லாம் இருக்குன்னா அந்த கோயிலில் இருக்க குற்றாலத்தில் போய் குளிச்சுட்டு நீங்கள் அங்கே வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு கோயில் பிரகாரத்தையில சுற்றிட்டு நீங்கள் உட்காந்து வந்து மந்திர ஜபம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களோட நீர் நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரும். அதனால இங்கே வந்து அந்த கோயில் போகிறது ரொம்ப விசேஷம். இன்னொன்று, அகத்தியர் வந்து யார் யாரெல்லாம் ரொம்ப விரும்புறீங்களோ அந்த கோயிலுக்கு கட்டாயம் போகணும். உங்களுக்கு இயற்கை எழில் சூழலை வந்து பார்த்து ரசிக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த கோயிலையும் வந்து நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். ஒரே கல்லில் உங்களுக்கு ரெண்டு மாங்க. நீங்கள் ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு டூரிஸ்ட் ஸ்பாட் போன மாதிரி ஆச்சு. உங்களுக்கு வந்து ஒரு லெவல் எடுத்துக்கிட்டிங்கன்னா கோயில் வகா பிரகாரத்தை வந்து தரிசனம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நீங்கள் அகத்தியரையும் வந்து நீங்கள் வந்து போய் தரிசனம் பண்ண மாதிரி ஆச்சு. அப்போது ஒரே கல்லில் உங்களுக்கு ரெண்டு மாங்கா. நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து அகத்தியரோட பிரசன்ஸையும் நீங்கள் வந்து உணர்ந்த மாதிரி ஆச்சு. அதாவது நீங்கள் ஒரு அகத்தியரை வந்து ரொம்ப வழிபடுறவங்க, சித்த மார்க்கத்தில் இருக்கிறவங்க, சித்த வழிபாட்டில் இருக்கிறவங்க, அகத்தியர் பிடிச்சவங்க அந்த கோயிலுக்கு கட்டாயம் போனால் எங்கள் அகத்தியரோட பிரசன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங். இன்னொன்று வந்து நீங்கள் இயற்கை எழில் சூழலையும் ரசித்த மாதிரி ஆச்சு. அவர் குளிச்ச அந்த அருவியில நீங்கள் குளிச்ச மாதிரி ஆச்சு. அந்த இடத்துல வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பிரசன்ஸ் இருக்கு. அந்த இடம் இன்னும் ரொம்ப பொல்யூட் ஆகலை. இப்போ thenkasi எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே ரொம்ப வந்துட்டு வைப்ரேஷன் இன்னும் நல்லா இருக்குது. ஸோ அந்த இடம் ரொம்ப பொல்யூட்டும் ஆகலை. உங்களுக்கு pollution free. But at the same time உங்களுக்கு வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டை விசிட் பண்ண மாதிரி ஆச்சு, குளியல குளியல போட்ட மாதிரி ஆச்சு. நீங்கள் வந்து பெரு அகத்திய பெருமானையும் அவர் வ வடித்த சிவலிங்கம், அவர் வந்துட்டு தொட்டு கும்பிட்ட அந்த நாராயணன், இது எல்லா ரூபத்தையும் நீங்கள் தரிசித்த மாதிரி ஆச்சு. நீங்கள் வந்துட்டு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பிரசன்ஸை வந்து நீங்கள் வந்து அங்கே ஃபீல் பண்ணலாம். அது வந்து உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு பெனிஃபிஷியல் ஃபேக்டராக இருக்குங்கிற ஒரு இன்சைட்டோட நான் வந்து விடைபெறுகிறேன். இந்த கோயிலோட கிளிப்ஸ் வந்து இடைப்பட்ட இதுல எல்லாம் வந்திருக்கும், அதை நீங்கள் பார்த்து ரசிச்சிருப்பீங்க நான் நம்புறேன். ஃபோட்டோஸ், கிளிப்ஸ் இதெல்லாம் வந்து வரும். அத்துடன் நான் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see in the next video. Bye.